இப்போ இன்னைக்கு நானே ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சங்கரன்கோயில் வந்து ஒரு நாள் ஆகுது. உங்களை வந்து ரீச் பண்ண முடியல. ரீச் பண்ண முடியல மீன்ஸ் நம்ம ஒன்னா நின்று இந்த மாதிரி பேசுறதுக்கு வந்து நேரம் கிடைக்கல. என்ன காரணம்னா எல்லாரும் ஒவ்வொரு ஜாப் ஒர்க்ல வந்து இருக்கிறீங்க. இப்போ இத வந்து மோச செல்லத்துரைன்னு இல்லப்பா உன் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்க நம்ம அமைப்புக்காக அப்படின்ற மாதிரி ப்ரெஷர் பண்ணுவாங்களா, இல்ல அவங்க உங்க ஒர்க்கு அதை பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறமா அந்த மாதிரி எனக்காவது வந்து உங்களை வேலை வாங்கியிருக்காங்களா? இப்ப நீங்க வந்து ரேஷன் கடையில ஒர்க் பண்றீங்க இல்லைங்களா? இப்போ அங்க வந்து இந்த IRO அமைப்பு மூலமா என்ன மாதிரி ஒரு உங்களுக்கு, அதாவது அரசாங்கத்தின் மத்தியில, ஏன்னா நீங்க ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, எந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கிறதா ஃபீல் பண்றீங்க? சர்வதேச உரிமை கழகம் இன்டர்நேஷனல் ரைட் ஆர்கனைசேஷன் IROவின் குடும்பத்தின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Charles j, IROவின் IT wing சர்வதேச உரிமை கழகம் தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர். வணக்கங்க.
வணக்கம்.
நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம்.
வணக்கம், என் பேர் முருகன். நான் தென்காசி மாவட்ட அந்த IROல தென்காசி மாவட்ட தலைவராக இருக்கேன். அண்ணன் பேரு பசுபதி, இவங்க தென்காசி மாவட்ட பொதுச் செயலாளராக இருக்காங்க. அண்ணன் பேர் சங்கர், இவங்க தென்காசி மாவட்ட பொருளாளராக இருக்காங்க.
ஆனா இப்போ எத்தனையோ அமைப்புகள் இருக்கு. நீங்க சின்ன வயசுல இருந்தே பிறந்ததுல இருந்தே பார்த்திருப்பீங்க. எத்தனையோ அமைப்புகள் இருக்கும்போது சங்கரன்கோயில் தென்காசி மாவட்டம் IROல நம்ம இணைந்ததுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறேன்?
பொதுவா பாத்தீங்கன்னா எனக்கு நம்ம என்னைய பொறுத்தளவுக்கு ரொம்ப சேவை மனப்பான்மை, ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்குன்னு தோணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு தோணும். என்னையோட இந்த டிராவலுக்கு முழு காரணம் வந்து மாநில துணைத் தலைவர் கால்ராஜ் பாண்டியன் தான் முழு முழு காரணம். அண்ணன் நானும் ஒரே ஃபீல்டில் இருக்கோம். அவங்க கூட்டுறவு டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அண்ணன் வந்து இந்த ஃபீல்டு ரொம்ப நாள் இருக்காங்க. இந்த சர்வதேச உரிமை கழகம்னு சொல்லி இதுல இருந்தாங்க. அப்புறம் இதுல வரும்போது என்னை வந்து கூப்பிட்டு பேசினாங்க. நான் ஒரு இன்ட்ரெஸ்டா அதுல போய் சேர்ந்தேன். போகும்போது நம்முடைய சாரோட அவங்க அணுகுமுறைகள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏற்காட்டுல வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு கூட்டம் வச்சிருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியா தான் போனோம். போகும்போது அங்க நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போது ரொம்ப உணர்வுபூர்வமா இருந்துச்சு. கண்டிப்பா இதுல நம்ம சேரணும், இதுல நம்ம டிராவல் பண்ணணும்னு எனக்குள்ள மனசுல ஒரு உள் ஓட்டம் வந்துச்சு. அதுல இருந்து இந்த IRO எடுத்து பண்ண ஆரம்பிச்சோம். நான் அப்படி இருந்து வெளியில வந்து அந்த ஏற்காடு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரும்போது தான் அண்ணனும் பசுபதி அண்ணனும் சங்கரனும் எனக்கு அறிமுகமானாங்க.
இவங்ககிட்ட பேசும்போது நம்ம சாரோடைய பழக்க வழக்கங்கள், சாரோட அறிமுகம், சாரோட அணுகுமுறையில வந்து பேசும்போது பிடிச்சு போச்சு. அவங்களும் உள்ள வந்தாங்க. இப்ப நம்ம மாவட்டத்தை வந்து ஒரு சீரிய முறையில எங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த சர்வதேச உரிமை கழகத்துல எந்த அளவுக்கு இந்த தென்காசி மாவட்டத்தை கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நான் கொண்டு போயிட்டு இருக்கோம். போன நவம்பர், அதாவது 2023 நவம்பர்ல வந்து நான் உள்ள போய் ஜாயின் பண்றேன். ஜாயின் பண்ணி ஒரு மாசத்துலயே ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி வந்துச்சு. எப்படியாவது நம்ம தென்காசி மாவட்டம் நிறைய அலுவலகங்களை திறக்கணும். ஒரு அமைப்பு வந்து வெளியில ரீச் ஆகணும்னா முதல்ல வந்து அலுவலகம் திறந்தா தான் ரீச் ஆகும். இப்ப அரசியல் கட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நிறைய அலுவலகங்கள் திறக்கிறாங்க. சும்மாவது ஏதாவது விவாதங்கள் பேசுறது, வைக்கிறது, கூடுறது, அந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு ஏதோ அலுவலகம் திறக்கணும்னு ஆரம்பிச்சோம். போன ஜனவரியில வந்து தென்காசி மாவட்ட தலைமை அலுவலகம், இப்ப நீங்க வந்தீங்க இல்லையா, தலைமை அலுவலகம், கரிவலத்துல கிளை அலுவலகமும் திறந்தோம். அது திறக்கும் போது அங்க ஒரு உள்ளூர் மக்களை வச்சு ஒரு சின்ன கூட்டம் போடலாம்னு தோணுச்சு. பப்ளிக்ல நம்ம இருக்கிறதுனால எல்லாரும் கூட்டு ஒரு கூட்டம் போட்டோம். மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அந்த கூட்டத்துல இருந்துச்சு. சார் வந்திருந்தாங்க. அதாவது இது வரைக்கும் சர்வதேச உரிமை கழகத்துல வந்து அப்படி ஒரு அலுவலக திறப்போல எங்கேயும் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு நடத்தி காட்டணும். அந்த ஊர் மக்களுமே ரொம்ப பெருமைப்பட்டாங்க, இப்படி ஒரு அமைப்பு இருக்கு, இன்னும் நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு ஈர்ப்பான விஷயமா இருக்கக்கூடிய ஒரு இதா தோணுச்சு எங்களுக்கு. நல்லா ஒரு மக்கள் மத்தியில் ரொம்ப ஒரு பிரதிபலிப்பு நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
அன்னைக்கு ஓப்பனிங்கே கிட்டத்தட்ட ஒரு நமக்கு ஒரு 300 பேர் இருப்பாங்கன்னா, 300 பேருக்கு மேலேயே வந்து நமக்கு அன்னைக்கு ஓப்பனிங் டேலயே யாரு என்னன்னு தெரியாமலே வந்து நம்ம அமைப்பு அண்ணனை வச்சு அவ்வளவு தூரம் வந்தாங்க.
300 பேர் இருக்காங்க.
அதுவே வந்து நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா ஒரு ஆபீஸ் திறக்கிறத விட அங்க வந்த ஆட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அமைப்புல இருக்கிற ஒரு நிர்வாகிகளுமே கம்மி தான். ஆனா வந்த பார்வையாளர்கள் கூட்டம் வந்து அண்ணனுக்காக வந்து கிட்டத்தட்ட 300க்கு மேல. இல்ல அந்த அளவுக்கு அவ்வளோ கூட்டம், சாரோட பேச்சுக்கு அவ்வளோ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ். இனி போக போக பார்த்தோன்னா இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல அவங்களே நம்ம அமைப்புல வந்து சேர்ந்துருவாங்க. ஏன்னா நிறைய மகளிர் சுய உதவிக்குழு இருக்கு. நம்ம அண்ணன் பேசுனாங்கன்னா அடுத்த நிமிஷமே சேர்றதுக்கு ரெடி தான். நம்ம தான் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஒரு சரியான ஒரு கட்டமைப்புல இங்க ஏற்படுத்திட்டு இந்த வச்சு சங்கரன்கோயில்ல வந்து ஒரு முன்மாதிரியா வச்சு நம்ம அடுத்தடுத்த ஏரியால நாங்க மொத்தம் 6 தொகுதி இருக்கு. 6 தொகுதியிலையுமே நம்ம வந்து நாங்க பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு சங்கரன்கோயில ஒரு எடுத்துக்காட்டா வச்சு அண்ணனோட பிளான் அதான். இந்த சங்கரன்கோயில வச்சு 6 தொகுதியிலையுமே இதே மாதிரி ஒரு கட்டமைப்பை கொண்டு வரோம் அடுத்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள அப்படின்றதான் எங்களுடைய பெரிய பிளானு. இன்னும் அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நாங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ணுவோம் நாங்களும் நினைக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் எங்களோட எஃபோர்ட் கண்டிப்பா போட்டுக்கிட்டு இருப்போம்.
பாத்தீங்கன்னா அதாவது இப்ப நம்ம சர்வதேச உரிமை கழகத்துல இதுவரை 7 அலுவலகங்களை வந்து நாங்க திறந்திருக்கோம் தென்காசி மாவட்டத்துல மட்டும்.
தென்காசி மாவட்டம்.
இது வந்து சாரே சொல்லுவாங்க, அடிக்கடி எல்லா மீட்டிங்கும் சொல்லுவாங்க, தென்காசி மாவட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு ஆபீஸ் திறக்கிறதுக்கே யோசிக்கிற நேரத்துல 7 அலுவலகத்தை ரொம்ப திறமையா திறந்து செயல்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க. இது நாங்க ரொம்ப கம்மின்னு நினைக்கிறோம். இன்னும் எல்லா இடத்துலயும் திறக்கணும். இதுல பெரிய விஷயம் என்னன்னா, கிராமத்துல கூட நாங்க வந்து சர்வதேச உரிமை கழகங்கிற ஆபீஸை வந்து நாங்க அலுவலகத்தை வந்து திறந்திருக்கிறோம். இதை நல்ல முறையில கொண்டு போறதுக்கு ஒரு சாரோட வழிகாட்டுதல் எங்களுக்கு வந்து பெரிய ஒரு பிளஸ்ஸா இருக்கு. அதுல வந்து எந்த மாற்று கருத்து இல்லை.
பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நிறைய அமைப்புகள் வந்து சிட்டிகளை தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா சிட்டிகள்ல வந்து என்ன சொல்லுவாங்க, பாப்புலேஷன் அதிகமா இருக்கும், ஒரு வருமானங்கள் எல்லா காரியங்களுமே. ஆனா IROல வந்து மோச கிராமங்களை செலக்ட் பண்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பொதுவா பாத்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த கீழ்த்தட்டு மக்களுடைய எழுச்சி தான் நம்ம வந்து மேல வர முடியும். இப்போ சிட்டில வந்து அவங்க இருக்கிற வேலை பொருளை வைக்கிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. சிட்டில கொண்டு இந்த சிட்டில கொடுக்குற ஒரு இதை கிராமத்துல கொடுத்தோன்னு வைங்களேன், எழுச்சி அதிகமாச்சுன்னா நம்மளுடைய அமைப்பு வந்து இன்னும் பெருசா வளர்க்க வாய்ப்பு இருக்கு. இப்போ உங்களுக்கு கிராமத்துல வந்து சட்ட ரீதியான இலவச சட்ட ரீதியான இது வந்து நாங்க நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நாங்களே சொல்றது என்னன்னா, எங்க ஆபீஸுக்கு வரும்போதெல்லாம் உங்களுக்கு சட்ட ரீதியா உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும், இலவசமா நாங்க என்ன பண்ணி தரணும், இல்ல உங்களுக்கு என்ன எங்களால முடிஞ்ச உதவி என்ன கேட்கும்போது இப்படி ஒரு அமைப்பு இருக்கா, இப்படி எல்லாம் இருக்காங்களாங்கிற மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒரு தோணுது அவங்களுக்கு.
என்னைக்காவது வந்து மோச செல்லத்துரை, இப்ப விஸ்டம் லா சேம்பரை பத்தி பேசுவோம். நம்ம ரவிக்குமார் அண்ணன் ஆகட்டும், நம்ம மோச செல்லத்துரை அவங்க ஜூனியர். இப்ப நீங்க எல்லாம் கிராமத்துல இருந்து வந்திருக்கீங்க, ஒரு சிட்டிகள்ல இருந்து வந்தவங்களுக்கு முதல் இம்பார்ட்டன்ட், உங்களுக்கு ரெண்டாவது, அந்த மாதிரி என்னைக்காவது ஒதுக்கி அப்படி எல்லாம் பாத்திருக்காங்களா?
அதாவது சர்வதேச உரிமை கழகத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் எப்போதுமே பொதுவா சொல்ற ஒரு வார்த்தை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச வார்த்தை, என் குடும்பத்தின் குடும்பங்கள் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை தான். யாருமே இது வரைக்கும் நீ பணக்காரன் நீ ஏழை அந்த மாதிரி ஒரு பாகுபாடோட இது வரைக்கும் யாருமே இருந்தது கிடையாது. நம்ம சர்வதேச உரிமை கழகத்துல நம்ம அண்ணன் மோசஸ் செல்லத்துரை அண்ணனை வந்து எந்த நேரமானாலும் சரி அவங்கள நாங்க நேர்ல சந்திக்கும் போது நீங்க எப்பனாலும் எனக்கு கூப்பிடுங்க அப்படின்னாங்க. எங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போறதுக்கு எங்களுக்கு அதுல வழி நடத்த எங்களுக்கு ஆள் கிடையாது. ஆனா இந்த அமைப்புல நாங்க என்ன செய்யணும், எங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போறதுக்கு என்ன செய்யணும்ன்றது எல்லாமே எங்களுக்கு ஒரு பயிற்சி பெற்ற எங்களுக்கு வந்து நல்ல ஆலோசனை கொடுத்து ஏற்ற ஒவ்வொரு நேரத்துலயும் எங்களுக்கு சரியான ஆலோசனை கொடுத்து எங்களை சரியான முறையில வழி நடத்துறாங்க. அவங்க கோவப்பட்டோ நீ வந்து இப்படித்தான், நீ உங்ககிட்ட வருமானம் இல்லை அந்த மாதிரி யாரையுமே எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம இது வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இனியும் நடத்துவாங்க.
இல்ல, பொதுவாவே எங்க இதுல வந்து பெரிய விஷயம் என்னன்னா, அண்ணன் பொதுச்செயலாளர் சொன்ன மாதிரி எளிமையான முறையில தொடர்பு கொள்ளலாம். இப்ப வந்து இப்ப மத்த இதை பாத்தீங்கன்னா சாதாரணமா ஒரு சும்மா ஒரு மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர் பாக்குறது அவர் பெரிய பிகு பண்ணிக்குவாங்க, பேச மாட்டாங்க. இங்க நாங்களாம் அப்படி இல்லை. எனக்கு அண்ணன் தான் எல்லாருமே. இப்ப எங்க தென்காசி மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு சொன்னீங்கன்னா முருகன்னா எல்லாருக்கும் நல்லா தெரியும். நம்ம எளிமையா இருப்போம், உடனே அவங்க என்னன்னாலும் பேசுவோம். அந்த மாதிரி மாநில துணைத் தலைவரும் சரி, மாநில தலைவரும் சரி, அவங்களுக்கு எளிமையான முறையில நம்ம ஒரு ஃப்ரெண்டு எப்படி பண்ணுவோம், டக்குன்னு போன் அடிச்சு எங்க இருக்கீங்க கேட்கிற அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை வந்து இருக்கு. அதனாலதான் சார் வந்து இதுக்கு குடும்பத்தின் குடும்பங்களேன்னு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு உண்மையா இருக்கிறதுனால நாங்களும் அப்படி இருக்கிறோம்.
இப்போ இப்ப இன்னைக்கு நானே ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சங்கரன்கோயில் வந்து ஒரு நாள் ஆகுது, உங்களை வந்து ரீச் பண்ண முடியல. ரீச் பண்ண முடியல மீன்ஸ் நம்ம ஒன்னா நின்று இந்த மாதிரி பேசுறதுக்கு வந்து நேரம் கிடைக்கல.
ஆமா ஆமா,
என்ன காரணம்னா எல்லாரும் ஒவ்வொரு ஜாப் ஒர்க்ல வந்து இருக்கிறீங்க.
கண்டிப்பா.
இப்போ இத வந்து மோச செல்லத்துரை இல்லப்பா உன் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்க நம்ம அமைப்புக்காக அப்படின்ற மாதிரி ப்ரெஷர் பண்ணுவாங்களா, இல்ல அவங்க உங்க ஒர்க்கு அதை பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறமா அந்த மாதிரி என்னைக்காவது வந்து உங்களை வேலை வாங்கியிருக்காங்களா?
இல்ல, இது வரைக்கும் அந்த மாதிரி எங்களை வந்து அமைப்புல யாருமே அந்த மாதிரி வேலை வாங்கினது கிடையாது. எங்க வேலை போக மீதம் உள்ள நேரங்கள்ல நாங்க அமைப்புக்காக எங்களுடைய என்ன உழைப்பு நாங்க கொடுக்க முடியுமோ கொடுக்குறோம். எது ஒரு இதுனாலும் நாங்க முன்கூட்டியே அதை பிளான் பண்ணி இந்த டயத்துக்கு நம்ம எல்லாரும் கூடணும் அப்படின்னாலுமே நாங்க கூடி இது பண்ணியிருக்கோம். யாருமே இது வரைக்கும் நீங்க கட்டாயமா நீங்க அமைப்புக்காக இது செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் யாருமே எங்களை கட்டாயப்படுத்தல.
தலைமை ஒரு உத்தரவு போடுதுன்னு வைங்களேன், சாரு சொல்றாங்க இந்த மாதிரி ஒண்ணு விஷயத்த பண்ணுங்கன்னு சொன்னா சார் என்ன சொல்றாங்களோ சாருக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நாங்க சொன்னா ஒண்ணு சொன்னா 100 ரூபா செய்வோம். ரஜினிகாந்த் மாதிரி ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி அது சாருக்கு ரொம்ப பிடிக்கும். தென்காசி மாவட்டமா அவங்க சொன்னா கரெக்டா செய்வாங்க அந்த மாதிரி. அது மாதிரி எங்க சார் வந்து எந்த கட்டாயப்படுத்த மாட்டாங்க. முதல்ல உங்க சேஃப்டி, உங்க குடும்பம், அதுக்கடுத்து இருக்க டயத்தை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்க டியூஷன் சென்டர் நடத்துறீங்க இல்லைங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ நம்ம ஒரு பொதுவா சின்ன லெவல்ல தான் ஆரம்பிச்சோம். ஒரு சில இதுல பாத்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ள வந்து டேக்வாண்டோ கோச்சா இருக்காங்க. நம்ம அந்த ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கம்மி. அப்ப அவங்க ஸ்கூலுக்கு ஒரு சின்னதா ஒரு ஒரு பப்ளிசிட்டியா இருக்கட்டும் அப்படின்றனால அந்த ஸ்கூலுக்கு நம்ம சர்வதேச உரிமை கழகத்தின் மூலமா நம்ம ஃப்ரீயாவே அதுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை காலையில 10 மணிலேருந்து ஒரு 2 hours நம்ம ஃப்ரீயா கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி முடியாத பிள்ளைங்களுக்கு நம்ம டியூஷன்ல வந்து இருக்கிறவங்ககிட்ட ஃபீஸ் வாங்கிக்குவோம், இல்லாத சிலவருக்கு வந்து நம்ம ஃப்ரீயாவே கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். அதனுடைய ஸ்பான்சரும் வந்து என்னன்னா நம்ம சர்வதேச உரிமை கழகம் அந்த ஒரு பிராண்டை வந்து நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம தயார் பண்ணி போயிட்டே இருக்கோம். அவ்வளவுதான்.
வாழ்த்துக்கள்.
ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு அடையாளம் கொடுத்த ஒரு அமைப்பு. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதருக்கு ஒரு அடையாளம் இருக்கணும் கண்டிப்பா. இப்போ நானும் தலைவரும் இருக்கோம் அப்படின்னா அது ஒரு அடையாளம் இருக்கு. இப்போ நாங்கெல்லாம் இந்த அமைப்புல சேர்றதுக்கு முன்னாடி எங்களுக்குன்னு ஒரு அடையாளமே கிடையாது. இந்த அமைப்பு சேர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்குன்னு ஒரு அடையாளம் சர்வதேச உரிமை கழக நிர்வாகிகள். எந்த ஒரு இடத்துலையும் எங்களால் வந்து ஒரு பேசக்கூடிய ஒரு என்ன சொல்றது நம்ம ஒரு சப்போர்ட். ஏன்னா எங்களுக்கு பின்னாடி என்னன்னா ஒரு பேக்ரவுண்டு. அந்த பேக்ரவுண்ட் யாருன்னா அண்ணன் MCD தான். எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க சட்ட ரீதியாக எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த அலுவலகமா இருந்தாலும் சரி, எந்த காவல்துறையா இருந்தாலும் சரி, நீங்க நேரடியாக போய் பேசலாம், உங்களுக்கு பின்பலமா நாங்க இருப்போம் அப்படின்னு நாங்க ஒவ்வொரு தடவையும் போறப்ப மீட்டிங்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். எதுக்குமே முதல்ல வந்து பயப்படாதீங்க, உங்களோட அடையாளம் அதை வந்து நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் பதிவு பண்ணுங்க அப்படின்றதான் அண்ணன் சொல்லுவாரு. எங்களுக்கு அது பெரிய ப்ளஸ். எந்த இடத்துக்கு போனாலுமே நான் அப்படின்றத சங்கர்னு சொன்னா யாருக்கும் தெரியாது, பசுபதி யாரு சொன்னா தெரியாது. ஆனா இதே வந்து நாங்க சர்வதேச உரிமை கழகத்தோட மாநில மாவட்ட நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு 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 பேர் இருக்கு. எங்களுக்கு தெரியாதவங்க கூட சரி சர்வதேச உரிமை கழகமா அப்படி ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஏன்னா இங்க ஒரு வளர்ந்த தொழில் அதிபர் ஒருத்தர் கூட அவங்க மண்டபம் ஒன்று திறந்துட்டு இருக்காங்க, திறக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. அங்க கூட பாத்தீங்கன்னா நமக்கு உங்க சர்வதேச உரிமை கழகத்துல இருந்து எங்களுக்கு ஒரு பேனர் வைங்க, இது வரைக்கும் அவர் நம்மகிட்ட கேட்டது கிடையாது, நான் யாருன்னு அவர் தெரியாது. ஆனா நம்ம எம்சிடி அவங்க வந்து என்ன கிட்டத்தட்ட ஒரு 2-3 தடவை நம்ம சங்கரன் கோயிலுக்கு விசிட் பண்ணிருக்காங்க. அப்ப வரும்போதெல்லாம் நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. மெயின் ரோட்ல தான் அவங்களோட கடை இருக்கு. அப்போ வாட்ச் பண்றாங்க. அப்போ சர்வதேச உரிமை கழகம் அந்த இடத்துல வந்து நாங்க கொண்டு வந்த அந்த கட்டமைப்பு அண்ணன் தலைமையில ஒவ்வொரு வார்டும் போய் கொண்டு வரப்ப அதனுடைய இம்பாக்ட் வந்து எங்களுக்கு இந்த 2-3 விசிட்லயே தெரிஞ்சது. அவ்வளோ அந்த தொழிலதிபர் நம்மளை கூப்பிட்டு கேட்குறாங்க, உங்க சர்வதேச உரிமை கழகத்துல இருந்து எங்களுக்கு ஒரு பேனர் வைங்க சார், சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டா வருவாங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மாறி இருக்குன்னா அது முழுக்க முழுக்க அண்ணன் ஒரு மாவட்ட தலைவருடைய அவங்களுடைய வழிகாட்டுதல் பேர்ல எங்க டீம் சிறப்பாக செயல்பட்டதுன்னு நாங்க பெருமையா சொல்லிக்குவோம். இதுக்கு எல்லா கிரெடிட்டுமே பாத்தீங்கன்னா எங்களுடைய இல்லை நம்மளுடைய சர்வதேச உரிமை கழக நிறுவனர் டாக்டர் மோச செல்லத்துரை அவர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா மாநில துணைத் தலைவர் கால்ராஜ் பாண்டியன் அவர்கள், பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அண்ணன் அவங்களுக்கு வந்து எங்களுடைய அடையாளத்தை கொடுத்ததுக்கு அவங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
தொடர்ந்து பணியாற்றுங்க. அப்புறம் விசாரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இலவச கண் மருத்துவ முகாம்லாம் நடத்திருக்கீங்க, சிகிச்சை முகாம், இன்னும் பல காரியங்கள். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம என்ன பண்ணுவோம், பிராக்டிக்கலா இங்க நடந்துகிட்டு இருக்கும்போது வந்து நம்ம வீடியோக்கள் மூலமா சாட்சிகளோட என்ன பண்ணுவோம், நன்மை பெற்றவர்கள் சாட்சிகளோட அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்ப்போம். பேசுறீங்க.
நாங்க சங்கரன்கோயில்ல வந்து சர்வதேச உரிமை கழகம் சார்பாக ஒரு ஐ கேம்ப் நடத்தினோம். அப்போ நாங்க அதுக்காக விசாரிக்கும் போது அவங்க சொன்னாங்க, அண்ணே ஒரு 30 பேர் வந்தாலே உங்களுக்கு பெரிய ரீச்ண்ணே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது நாங்க பேசி எல்லாம் பிளான் பண்ணும்போது நகர டீம் வந்து அண்ணே நோட்டீஸ் அடிப்போம், சரி அதை எப்படி இஷ்யூ பண்ண அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது, அண்ணே நாங்க ஐடி கார்டு போட்டு ஒயிட் ஷர்ட் போட்டு நாங்க டோர் பை டோர் போய் கொடுக்குறோம், ஒரு ரீச் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அடித்தட்டு மக்கள் இருக்கிற இடமா பார்த்து கவர் பண்ணி டெய்லி சாயந்தரம் நகரம் மாவட்ட நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து போய் வீடு வீடா போய் நோட்டீஸ் கொடுத்தோம். அப்ப அவங்க சொன்னாங்க இவ்வளோலாம் பெருசா வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சங்கரன்கோயிலே இது வரைக்கும் நடந்த ஐ கேம்ப்ல சர்வதேச உரிமை கழகம் சார்பாக நடத்தின ஐ கேம்ப் தான் கிட்டத்தட்ட காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சு மத்தியானம் ஒரு 1:30 மணிக்குள்ள 140 பேர் கிட்டத்தட்ட வந்து அதுல கலந்துக்கிட்டாங்க. அதுல ஒரு 30 பேர் வரைக்கும் நம்ம சர்வதேச உரிமை கழகம் சார்பாக அவங்களுக்கு இலவச கண்ணாடி, இலவசமா நம்ம கண் ஆப்ரேஷன் செய்யறதுக்கும் நம்ம இது பண்ணி கொடுத்தோம். அதுக்கு முழுக்க முழுக்க இது காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பணக்கார மக்கள் இருக்கிற இடத்துல போல அடித்தட்டு மக்கள் இருக்கிற இடத்துல கஷ்டப்படுற மக்களுக்கு மத்தியில நம்ம இறங்கி போய் டோர் பை டோரு இவ்வளவு தூரம் யாரும் செய்ய மாட்டாங்க. எல்லாம் நோட்டீஸ் வந்து விசிறி அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா நம்ம போய் டோர் பை டோர் கொடுக்க போய் தான் இந்த நம்ம அமைப்பு வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய லெவல்ல ரீச் ஆச்சு. ஐ கேம்ப்ல இருந்து வந்தவங்களே ஆச்சரியப்பட்டாங்க, இவ்வளவு பேரா எப்படின்னு தெரிஞ்சா நாங்க 2 டீம் கூட்டு வந்திருப்போமே, ஒரு டீம் தான் வந்திருந்தாங்க, ஆனா அவ்வளவு கூட்டத்தை பார்த்து நாங்க 2 டீம் கூட்டு வந்திருப்போமே அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் நம்மளோட உழைப்பு மாத்திரம்தான்.
மற்ற அமைப்புல பாத்தீங்கன்னா இப்போ நகரம் அந்த மாதிரிதான் அமைப்பு வச்சிருப்பாங்க மாவட்ட லெவல்ல. ஆனா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது சங்கரன்கோயில். இந்த சங்கரன்கோயில்ல வந்து நகரத்துல ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். அதாவது எங்களுக்கு ஈக்குவலா நீ மாவட்டம் எந்த லெவல்ல நாங்க இருக்கோமோ அதுக்கேற்ற ஒரு அமைப்பு. அது மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்காங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே பெரிய நன்றி சொல்லணும். நான் இன்னைக்கு தொடர்ந்து நாங்க வந்து தென்காசி மாவட்டத்தை நாங்க முன்னால கொண்டு போயிட்டு இருக்க காரணமே அந்த நகரம் கொடுக்குற சப்போர்ட். அது இல்லாம இங்க ஒரு பெரிய அமைப்பு என்னன்னா, இந்த சர்வதேச உரிமை கழகத்தோட ஒரு பெரிய விஷயத்துல என்னன்னா, மேலக்கலங்கன்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கிராமத்துல இருக்க முழு மக்களுமே வந்து இருக்கிற எல்லா மக்களுமே இந்த சர்வதேச உரிமை கழகத்துல உறுப்பினரா இருக்காங்க. அங்க இருக்க இப்போ என்ன வந்து மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணனுக்கு அந்த அண்ணனுக்கு பதவி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எங்களுக்கு இப்ப இதுக்கு மூலம் சாருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து பெரிய எங்க மாவட்ட கட்சி பெரிய பெருமையா நினைக்கிறோம். அங்க இருக்க செல்லத்துரை அண்ணன் ஒன்றிய செயலாளர், முருகையான இணை செயலாளர் எல்லாருமே மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இருக்காங்க. இந்த அடுத்த கட்டமா இந்த இது நாங்க எப்படி கொண்டு போலாங்கிறத பத்தி தான் நாங்க யோசிச்சுட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சங்கரன்கோயில்ல 30 வார்டு, அந்த 30 வார்டுலையும் 30 பேரை நாங்க வார்டு உறுப்பினரா வந்து வார்டு செயலாளரா நாங்க கொண்டு வந்திருக்கோம். இது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியா தான் நினைக்கிறேன். ஏன்னா சங்கரன்கோயில்ல அரசியல் கட்சி கூட அந்த மாதிரி பண்ணல. நம்ம அமைப்பு வந்த நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் நாங்க 30 இந்த வார்டை ஃபுல்லா ஃபில் பண்ணி ஒரு கட்டமைப்பு, அடிப்படை கட்டமைப்பை நாங்க ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறோம். எங்கனாலும் இப்போ ஒரு கிளம்புனா அந்த டீம் அப்படியே கிளம்புற மாதிரி ஒரு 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 கட்டமைப்பு எங்கிட்ட இருக்கு. அதோட பெரிய விஷயம் என்னன்னா, எங்களை இப்போ அதுக்கப்புறம் மேல கொண்டு வந்தது IT wing. அது IT wing நல்லா தெரியும், கணேசமூர்த்தி பழனி ஹார்ட் ஒர்க்கர். ஒரு வேலையை சொன்னா மிக கச்சிதமா முடிப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டே அவங்க தான். எங்களை வெளியே கொண்டு வந்தது அது சார் மூலியமா நாங்க வெளியே வந்தாலுமே எங்களை நாங்க பண்ற வேலைகளை வெளியே கொண்டு வந்தது IT wing. அவங்களுக்கு தெரியும். நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கோம்.
ஆமா, தென்காசி IT wing தம்பிமார்கள் அருமையா வந்து அந்த எடிட்டிங் எல்லாமே பக்காவா தீயா வேலை செய்யறாங்க. அதை நம்மளும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேற்கொண்டு களப்பணிகள் செய்யும் பொழுது அடுத்தடுத்த வீடியோக்கள் என்ன பண்ணுவோம் நம்ம வந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி.